இங்க ஒருத்தர் இருக்கிறார் ஏசி, மரியாதைக்குரிய ஏசி ராஜன், டிசி ஹரிகரன். எங்க ஊர்ல சொல்லுவாங்க, நக்கர நாய்க்கு செக்கும் தெரியாது சவலிங்கமும் தெரியாது. அது செக்கும் கருப்பாதான் இருக்கும், சவலிங்கமும் கருப்பாதான் இருக்கும். ரெண்டுத்தையும் நாய் காலை தூக்கிட்டு உச்சா போயிட்டு போயிடும். காவல்துறை அதிகாரிகள் சட்டம் அனைவருக்கும் சமம் தானே. ஜெயலலிதா பிறந்த நாள் வந்தா, கருணாநிதி பிறந்த நாள் வந்தா, அண்ணாதுரை பிறந்த நாள் வந்தா, செத்த நாள் பிறந்த நாளைக்கு மவுண்ட் ரோட பிளாக் பண்ணி 5000 பேர் 10,000 பேர் போறாங்களே, கையை கட்டி வேடிக்கை தானே பாக்குறீங்க. அப்ப உங்க சட்டம் எங்கேயா புரிஞ்சு போச்சு? எங்க போச்சு? இது எதை பாதிக்கும்? இந்த கனால் பேங்க் அந்த பக்கம் காவா ரோட்ல யாரும் கிடையாது. இந்த வழியா நீங்க நடந்து வந்தீங்கன்னா சென்னை நகரத்தோட சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருமா? ஐயா காவல்துறை அதிகாரிகளா, சென்னை நகரத்தில் அரசு பள்ளிக்கூடத்தில், தனியார் பள்ளிக்கூடத்தில், அரசு உதவி பெறும் பள்ளிக்கூடத்தில் சகஜமாக புளி மிட்டாய் மாதிரி, கமர்கட்டு மாதிரி, தேன் மிட்டாய் மாதிரி கஞ்சா விற்கிறார்களே, எங்கே போனது உங்க சட்டமும் ஒழுங்கும்? எங்க போச்சு? இந்த மரியாதைக்குரிய டிசி ஹரிகரன் அவர்களும் ஏசி ராஜன் அவர்களும் கமிஷனர் அருண்குமார் அவர்களும் சென்னை நகரத்தில் கஞ்சா ஒழுங்குனா பார்க்கலாம். டாஸ்மார்க் 12 மணிக்கு தான் திறக்கணும், அப்படித்தானே? 12 மணிக்கு தான் திறக்கணும். ஆனா நீங்க காலையில 5 மணிக்கு போனாலும் டாஸ்மாக் திறந்திருக்கும், கடை சற்று மட்டும்தான் மூடி இருக்கும். நீங்க நல்ல நேரத்துல போனா கோட்டை 110 ரூபானா, சற்று மூடிக்கிற நேரத்துல போனா 210 ரூபா. அது ஏசி கட்டிங் வாங்கிப்பாரு, டிசி கட்டிங் வாங்கிப்பாரு, வட்டம் வாங்கிப்பாரு, கவுன்சிலர் வாங்கிப்பாரு, எல்லாருக்கும் போயிடும். அங்க சட்டம் ஒழுங்கு ஒண்ணும் பண்ணல, ஏன்னா கரெக்டா கொடுக்குறான்ல. ஆனா உழைப்பாளி மக்களோட வாழ்வியல் பிரச்சனை கேட்டா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை. அது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட மாநாட்டில் தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறோம். சென்னை நகரம் இன்றைக்கு போராட்டங்கள் நடத்துவதற்கு அனுமதி மறுக்கப்படக்கூடிய ஜனநாயக படுகொலையை இன்றைக்கு தமிழக அரசாங்கமும் சென்னை மாநகர காவல்துறையும் அதை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இதற்கெதிராக சென்னை நகரத்தில் இருக்கிற உழைப்பாளி மக்களை, தொழிலாளி வர்க்கத்தை திரட்டி எப்படி சீரணி அரங்கத்தில் மகாகவி பாரதி விடுதலை போராட்டத்திற்காக முழங்கினானோ, எப்படி சீரணி அரங்கத்தில் சிங்காரவேலர் முழங்கினாரோ, ராமமூர்த்தி முழங்கினாரோ, KTK Thangamani முழங்கினாரோ, அதே சீரணி அரங்கத்தில் இனி வரக்கூடிய காலங்களில் சென்னை நகர உழைப்பாளி மக்கள் தங்களுடைய கோரிக்கைக்காக போராட்டத்தை நடத்தக்கூடிய அந்த மகத்தான வரலாற்றை உருவாக்கும். நிச்சயமாக மக்கள் சக்திக்கு முன்னால் எந்த சக்தியும் ஒண்ணு கழட்ட முடியாது, ஒண்ணு புடுங்க முடியாது. அதுதான் இலங்கையோட அனுபவம். இலங்கையோட அனுபவம். தமிழகத்தோட ஆட்சியாளர்கள் அதிகாரிகள் மறந்துடாதீங்க. அதிகாரம் உங்க கையில் இருக்கிற வரை லத்தி விளையாடும். அதே அதிகாரம் மக்கள் கையில் மாறிவிட்டால் லத்தி நாம் முறுக்கின்னு போயிடும். எனவே சென்னை நகரத்தோட காவல்துறை ஜனநாயக உரிமை மறுக்கிற, அரசியல் உரிமையை மறுக்கிற, அரசியல் சாசன உரிமை மறுக்கிற இந்த போக்கை மாற்றிக்கொள்ளுங்கள். தமிழகத்தில் சென்னை நகரத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சென்னை நகரம் என்பது உழைப்பாளி மக்களின் தொழிலாளி வர்க்கத்தின் அது மகத்தான கோட்டையாக மாற்றும். சென்னை நகரம் சிங்காரவேலர் கனவு கண்ட சென்னை நகரம், உடைய அருமை தோழர் சங்கரையா கனவு கண்ட அந்த சென்னை என்பது தொழிலாளி வர்க்கத்தின் செங்கொடியின் கோட்டையாக நிச்சயமாக மாற்றுவோம். அதற்கு எந்த விலையை கொடுப்பதற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தயாராக இருக்கிறது. தோழர்களே, நாம் நடத்தக்கூடிய போராட்டங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் அது மகத்தான எழுச்சியை கிளர்ச்சியை உருவாக்க வேண்டும். நாளைய விடியல் என்பது அது நமக்கான விடியலாய், நாளைய விடியலை தொழிலாளி வர்க்கத்தின் விடியலாய், பாட்டாளி வர்க்கத்தின் விடியலாய், உழைப்பாளி வர்க்கத்தின் விடியலாய் அந்த விடியலை மாற்றுவதற்கு நாம் அத்தனை பேரும் ஒன்றுபடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.